நமஸ்காரம். உங்கள் அஸ்ட்ராலஜர் முரளிகிருஷ்ணா. மாலை அமாவாசை என்றது ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசை. இந்த மாலை அமாவாசையிலிருந்து பித்ருகளுக்கு மோட்சம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமாவாசை. நிறைய பேருக்கு வந்து தன்னுடைய அப்பா பிறந்த டைமோ இறந்த டைமோ தெரியாது. தன் பித்ருக்கள் வந்து எப்போ இறந்தாங்க எப்போ இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சுச்சுவேஷன் தெரியாது. இருந்தாலும் தன்னுடைய பித்ருகளுக்கு கர்ம காரியங்களை செய்யணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. எப்போ பண்றது, எப்போ இறந்து போனா தெரியல, என்ன டேட் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் அவங்க வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் இருக்கிறப்போ இந்த மாலை அமாவாசைன்றது எல்லா பித்ருக்களுக்கும் உகந்த ஒரு அமாவாசையாக அமைகிறது. ஸோ இந்த மாலை அமாவாசையில் பித்ருக்களுக்கு திலா ஹோமம் அப்படி இல்லைன்னா ஸ்ரார்த்தம் சொல்ற திதி கொடுக்குறப்போ நம்ம செய்யக்கூடிய அந்த திதியினால அவங்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறது. ஸோ அப்பேற்பட்ட இந்த திதி ஏன் பண்ணணும், ஏன் மாலை அமாவாசை அன்னைக்கு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாலை அமாவாசை அந்த திதி பண்றப்போ நம்மளுடைய ஜெனரேஷனுக்காக அந்த திதி பண்ணப்படுது. ஸ்ரத்தா is called ஸ்ரார்த்தான்னு சொல்லுவாங்க. ஸோ அப்பேற்பட்ட விசேஷமான அந்த ஸ்ரார்த்தத்தை நம்ம பண்ணும்போது நம்ம பசங்க, நம்ம பேர பசங்க எல்லாமே நல்லா இருக்கணும். ஜெனரேஷனுக்காக இந்த ஸ்ரார்த்தங்களை செய்யக்கூடிய ஒரு அமாவாசையாக, ஜெனரேஷனுக்காக நல்லா இருக்கணும்னு சொல்ற செய்யக்கூடிய ஒரு ஸ்ரார்த்தமாக இந்த மாலை அமாவாசை அமைகிறது. இப்பேற்பட்ட இந்த சுபிஷமான இந்த மாலை அமாவாசை பித்ருகளுக்கு கர்மகாரியங்களை செய்யும் பொழுது பித்ருகளுக்கு மோட்சம் கிடைக்கும்னு சொல்லிட்டு சாஸ்திரம் சொல்றது. அப்பேற்பட்ட விசேஷமான இந்த மாலை அமாவாசைக்கு திதிகளை கொடுத்து பித்ருகளுக்கு மோட்சம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைய பெற்று உங்க வம்ச விருத்தியையும் நீங்க பார்த்து உங்களுடைய நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் அமைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த மாலை அமாவாசை அமைகிறது. வருகின்ற 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை அமாவாசை. அதனால என்னுடைய அப்பா எப்ப இறந்து போனாங்க தெரியாது, என்னோட அம்மா எப்படி இறந்து போனாங்க தெரியாது அப்படின்னு சொல்ற ஒரு காலகட்டங்கள் இருப்பது இந்த மாலை அமாவாசை பொதுவா இருக்கிறதுனால இந்த மாலை அமாவாசை சிரார்த்தங்களை செய்து கர்மகாரியங்களை செய்து அவங்களுடைய பிளெஸ்ஸிங் சொல்ற ஆசீர்வாதங்களை பெற்று உங்க வம்சத்துக்காக, மாதா செய்தது மக்களுக்குன்னு சொல்லுவாங்க, உங்க வம்சத்துக்காக அந்த காரியங்களை செய்யும் பொழுது உங்களுக்கு நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து ஆன்மீக தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.